Hi friends, railway துறை அறிவித்த ஆர்பிஎஃப் எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள் இந்த வேலைவாய்ப்புக்கான முக்கியமான விவரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும், physical measurement, physical efficiency test அதை பற்றின முக்கியமான விவரங்கள், பாஸ் மார்க் அதாவது pass percentage, cut off mark அதை பற்றின விவரங்கள், அப்புறம் எத்தனை ரயில்வே குரூப் இருக்குது, எப்படி வந்து வேக்கன்சி ஜோன் வைஸ் பிரிப்பாங்க, அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும், இது வரைக்கும் எத்தனை ஆர்ஆர்பி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்திருக்கு, எந்த ஆர்ஆர்பி ஜாபுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிபிடி எக்ஸாம் நடக்கும், இதுக்கு பிறகு வந்து ரயில்வே துறை எந்தெந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க, சரிங்களா, அப்படி பார்த்துருந்தோம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் இவங்களுக்கான டோட்டல் வேக்கன்சியை வந்து எப்படிலாம் வந்து பிரிப்பாங்க, எந்த மாதிரிலாம் பாசிபிலிட்டி இருக்குது, எத்தனை round physical efficiency test, physical measurement test, document verification வந்து நடத்துவாங்க, எப்படிலாம் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்ற முறையில் நம்ம வந்து முக்கியமான விவரங்களை பார்த்துட்டு இருந்தோம். ஓகேங்களா, இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோலாம் நீங்கள் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எல்லா வீடியோக்கான லிங்க்கையும் நான் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு தரேன். செக் பண்ணி நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, ஒரு ஐடியா கொடுக்கும். இதை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள் இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் என்னென்ன இருக்குது, அதில் மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து என்னென்ன இருக்குது, அதில் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற முக்கியமான விவரங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன் அந்த டீட்டெயில். ஓகேங்களா, ஆர்பிஎஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது வந்து கான்ஸ்டபிள். ஓகேங்களா, மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி எட்டு வேகன்சி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ இது வந்து பாருங்கள் மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி சொல்லியிருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா, ஆனால் வந்து நோட்டிஃபிகேஷன் ஃபார்மேட் ரெண்டுமே சேம் தான். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் கல்வி தகுதி மட்டும் தான் அங்கே டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகேங்களா, கான்ஸ்டபிள் பொறுத்த வரைக்கும் டென்த் பாஸ் பண்ணியிருந்தால் போதும், எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் டிகிரி முடிச்சிருந்தா போதும். ஓகேங்களா, ஆனால் மற்றபடி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே சேம் தான். அதாவது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ஸு, மெடிக்கல் எக்ஸாமு, சரிங்களா, சிபிடி, அதுக்கப்புறம் physical efficiency test, physical measurement test, சரிங்களா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் physical efficiency test, physical measurement test இருக்கும். அதுக்கு பிறகு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். சரிங்களா, அப்படி சொல்லியிருந்தாங்க. அதை எல்லாம் முடிச்சுட்டு தான், ஓகேங்களா, இந்த மூணு ஸ்டேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன்ஸே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாருங்கள், நோட்டிஃபிகேஷனில் டுவெல் பாயிண்ட் ஜீரோ, ஓகேங்களா, அந்த பேரால சொல்லியிருந்தாங்க ரெக்குயர்மெண்ட் ப்ராசஸ் சொல்லிட்டு. டுவெல் பாயிண்ட் ஃபோரில் தான் மெடிக்கல் எக்ஸாம் பற்றி பேசியிருக்காங்க. ஓகேங்களா, அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த சைக்கிளில் நடந்த ஆர்பிஎஃப் ஓகேங்களா, அந்த நோட்டிஃபிகேஷனில் மெடிக்கல் எக்ஸாம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வெளியிட்டு இருந்த அந்த ஆர்பிஎஃப் நோட்டிஃபிகேஷனில் மெடிக்கல் எக்ஸாம் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ரெண்டுமே சேம் தான் ஓகேங்களா. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்களா மெடிக்கல் எக்ஸாம் பற்றி பா பாருங்கள். நீங்கள் உங்களை வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கால் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து சிபிடியில் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, physical measurement test, physical efficiency டெஸ்ட்லையும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிங்களா. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து ரயில்வே அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. நீங்கள் வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா candidates will have to qualify in medical category B one அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான ப்ரீஸ்கிரைப்டு இந்தியன் ரயில்வே மெடிக்கல் மேனுவலில் வந்து இருக்குது ஓகேங்களா. அதாவது ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்டபிள்யூஎம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அந்த மேனுவலில் வந்து இந்த பி ஒன் ஸ்டாண்டர்டுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. அடிஷ்னலாக இங்கே ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன். Those wearing glasses are having flat foot சரிங்களா, flat foot, knock knee, squint eyes, colour blindness and other bodily infirmities are not eligible for appointment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ளாட் ஃபுட்னா நமக்கு தெரியும், அதாவது நம்ம பாதம் இருக்குது பார்த்தியா, கால் பாதம், அது வந்து ஒரு ஆர்ச் ஷேப்பில் வந்து இருக்கும் ஓகேங்களா. ஒரு ஆர்ச் ஷேப்பில் வந்து இந்த பாதம் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். அது வந்து நார்மல் பொசிஷன் சரிங்களா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. சில பேருக்கு வந்து பாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும், ஒரு ஃப்ளாட்டாக இருக்கும், அதுதான் ஃப்ளாட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆர்ச் ஷேப்பில் இருக்கிற அந்த அந்த பாதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஃப்ளாட்டாக இருக்கிற அந்த பாதம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து not eligible அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஃப்ளாட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாக் நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம முட்டி கீழே பார்த்தீங்கன்னா முழங்கால் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு மாதிரி பெண்டாக இருக்கும் சில பேருக்கு, அந்த கால் அந்த முழங்கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பொசிஷனில் இருந்தாலுமே நீங்கள் வந்து not eligible அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்குயிண்ட் ஐசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா. ஸ்குயிண்ட் ஐஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கண் பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா கருவிழி, அந்த கருவிழி பொசிஷன் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி இந்த ஓர பார்வை மாதிரி இருக்கும். அதாவது நம்மளை பார்த்து பேசுவாங்க, ஆனால் நம்மளை பார்க்குற மாதிரி இருக்காது ஓகேங்களா. அந்த மாதிரி சில குறைபாடு இருக்கும் அவங்களுக்கு வந்து, அந்த மாதிரி இருக்கவங்களும் அதில் not eligible அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கலர் பிளைண்ட்லெஸ் ஓகேங்களா. அவங்களால சரியான அந்த கலர் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, இது எந்த கலர் அப்படின்றத வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, அந்த மாதிரி குறைபாடு கூட இருக்கலாம்ல, அவங்களுமே இதுக்கு not eligible. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா பாடிலி இன்ஃபர்மிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடிலி இன்ஃபர்மிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, அதாவது அவங்க அவங்கள பார்த்தா ரொம்ப டல்லாக இருப்பாங்க, ஓகேங்களா? அன்ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க, இல்லை அன்சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டல்லாக இருப்பாங்க, சோர்வாக இருப்பாங்க, ஒரு வயதானவங்க, ரொம்ப வயதானவங்கள மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து not eligible அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு அடிஷ்னலாக சில விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் கிளாஸ், இந்த ஸ்பெக்ஸ்லாம் கண்ணாடிலாம் போடுறீங்களே, அந்த மாதிரி கூட நீங்கள் வேர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து not eligible அப்படின்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக விஷயம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே போல் இங்கே அடுத்த லைன் வந்து பாருங்களேன். Sending a candidate for medical examination will not guarantee employment and does not imply that the candidate has been included in the selected list. சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எல்லா ஸ்டேஜ்லேயுமே கிளியர் ஆகிட்டீங்க, அப் டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து மெடிக்கல் எக்ஸாம் வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே நீங்கள் வந்து ஜாபுக்கு வந்து கன் உங்கள் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னு அப்படி அர்த்தம் கிடையாது. உங்களை மெடிக்கல் எக்ஸாமில் அனுப்புனா அனுப்புகிறப்போ, ஓகேங்களா, அப்போ உங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் மெடிக்கல் எக்ஸாம்லேயும் நீங்கள் வந்து குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்றது தான் இங்கே சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்போ கண்டிப்பாக மெடிக்கல் எக்ஸாமும் நீங்கள் குவாலிஃபை ஆகணும், கிளியர் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ அதான் சொல்கிறாங்க. அடுத்தது இந்த நோட் அப்படின்ற விஷயத்தில் பாருங்கள், இந்த ஏ இந்த பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே சொன்னாங்க பார்த்தீங்களா இந்த மேலே, அதாவது இந்த த்ரீ பேரால அதில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த above medical standard is indicative and not exhaustive. Not exhaustive அப்படின்னா முழுமை பெறாத, ஓகேங்களா? இங்கே வந்து ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்காங்க, முழுமையாக சொல்லலை, சரிங்களா? Not exhaustive and applies, ஓகேங்களா? இது முழுமையானது கிடையாது, ஓவராலாக சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, candidates are advised to read chapter five of Indian Railway Medical Manual, அதாவது ஐஆர்எம்எம் அப்படின்னு சொல்லுவாங்க, வால்யூம் ஒன்று, ஓகேங்களா? Which can be access at W W dot Indian railways dot government dot in. இந்த வெப்சைட்டில் வந்து இந்த மேனுவல் இருக்குது. அதில் வால்யூம் ஒன்றில் ஐஆர்எம்எம் அந்த வால்யூம் ஒன்றில் சாப்டர் ஃபைவ் வந்து நீங்கள் கிளியராக ரீட் பண்ணுங்கள், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, candidate must ensure that they are medically fit, ஓகேங்களா, and eligible prescribed medical standard. அப்போ தான் நீங்கள் வந்து ஜாபு கன்ஃபார்ம் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பியில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன், medical standards for ex service man are different as detailed, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே இந்தியன் ரயில்வே மெடிக்கல் மேனுவலில் பேரா ஃபைவ் தேர்ட்டி ஃபோரில் வந்து சொல்லியிருக்கோம், அதை வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் அதை பற்றி அந்த நோட்டிஃபிகேஷனில் சொன்ன விஷயம். இதில் அந்த மெடிக்கல் கேட்டகரி இந்த பி ஒன் இருக்குது பார்த்தீங்களா, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பி ஒன், இதை பற்றி நோட்டிஃபிகேஷனில் அவங்க வந்து டீட்டெயிலாக சொல்லலை. அவங்க இந்த மேனுவலை வந்து ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க. ஐஆர்எம்எம் இந்த வால்யூம் ஒன் மேனுவலில் சாப்டர் ஃபைவ்ல வந்து ரெஃபர் பண்ண சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இந்த மேனுவல். ஓகேங்களா? மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது ஐஆர்எம்எம் நான் வந்து தனியாக எடுத்திருக்கேன். அந்த வால்யூம் ஒன்றில் நான் சாப்டர் ஃபைவ் மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். புரிஞ்சுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு எயிட்டி ஃபைவ் பேஜ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மேனுவல். ஓகேங்களா? மொத்தம் ஒரு எயிட்டி ஃபைவ் பேஜ் கிட்ட இது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரி ரயில்வே குரூப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளியராக சொல்லியிருக்காங்க. இப்போ ஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஃபைவ் டென் ஐநூற்றி பத்து இந்த பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டாஃப். ஓகேங்களா? அதாவது ஆர்ஆர்பியில் வந்து எந்த மாதிரிலாம் வேலை வாய்ப்பு வேலைகளாக இருக்குது, எந்த வேலைக்கு வந்து எந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கிளியராக வந்து இந்த எண்பத்தஞ்சு பேஜில் வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதை கரெக்டாக நமக்கு தேவையானது, அதாவது ஆர்பிஎஃப்க்கு தேவையானதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த எண்பத்தஞ்சு பேஜில். சரிங்களா? அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த முக்கியமான விஷயங்களை வந்து மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சாப்டர் ஃபைவ்ல மெடிக்கல் எக்ஸாம் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஃபைவ் டென் பேரால் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். குரூப். ஓகேங்களா? என்னென்ன குரூப் இருக்குது, குரூப் ஏ இருக்குது, பி இருக்குது, இந்த மாதிரி குரூப் இருந்துகிட்டே இருக்குது. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நம்ம ஆர்பிஎஃப்க்கு தேவையானதை மட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கிளாஸஸ். ஓகேங்களா? என்ன மாதிரி அந்த ரயில்வே குரூப்புக்கு வந்து எந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இங்கே வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து பி குரூப். ஓகேங்களா? நம்ம நமக்கு பொறுத்த வரைக்கும் பி குரூப், அதாவது ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ். இங்கே இங்கே இருக்கு பாருங்க அந்த லைனில் வந்து ஆர்பிஎஃப். சரிங்களா? ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ் தான் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பி குரூப் வரும். நமக்கு என்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்னா பி ஒன் சொல்லிட்டு அவங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தாங்க இல்லையா, பி ஒன் தான் நமக்கு வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட். புரிஞ்சுங்களா? இந்த இருக்கு பாருங்க, medical standard B one. So நமக்கு வந்து பி ஒன் தான் நமக்கு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பி ஒன் பார்க்க போகிறோம்னா என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு பாருங்க. அதாவது விஷன் டெஸ்ட் தான் ஃபஸ்ட்டு மெயினு. ஓகேங்களா? இப்போ இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் பி ஒன்ன்றது இந்த விஷன் டெஸ்ட் தான் வந்து மீன் பண்ணுமே. ஓகேங்களா? பி ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? B one. இப்போ இதில் என்னென்ன டெஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பி ஒன்னுக்கு வந்து என்னென்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் டுவெல் விஷன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அக்யூட்டி ஆஃப் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அப்படின்னு என்னன்னா விஷுவல் அக்யூட்டி அதோட தேவைகள். ஓகேங்களா? அதை வந்து சொல்கிறதுக்கான ஸ்டாண்டர்ட் பாருங்க. ஓகேங்களா? Standards at examination and appointment. ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கேட்டகரி, பி ஒன் கேட்டகரி. ஓகேங்களா? இதில் தூர பார்வை, கிட்ட பார்வை, டிஸ்டன்ட் விஷன், நியர் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சிக்ஸ் பை நைன், அதாவது டிஸ்டன்ட் விஷனுக்கு தூர பார்வை six by nine, six by twelve with or without glasses, ஓகேங்களா, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Power of lenses not to exceed four D அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த லென்ஸ் பவருக்கு பார்த்தீங்களா ஃபோர் டியோட ஃபோர் டிக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, ஃபோர் டிக்கு உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த டிஸ்டன்ட் விஷன்ஸ்க்கான இந்த ஸ்டாண்டர்ட்ஸ். ஓகேங்களா? Six by nine, six by twelve. ஓகேங்களா? வித் கிளாஸ் இல்லை வித்தவுட் கிளாஸ், கண்ணாடி போட்டு இல்லை கண்ணாடி போடாமல். ஆனால் லென்ஸ் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிக்கு வந்து மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நியர் விஷன், அதாவது கிட்ட பார்வை, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா S N zero point six zero point six with or without glass அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணாடி போட்டு இல்லை கண்ணாடி போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? When reading அல்லது க்ளோஸ் ஒர்க் is required. ஓகேங்களா? அதாவது படிக்கும்போது இல்லை க்ளோஸாக ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எஸ்என் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னெல் லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்என் அப்படின்னு சொல்லிட்டுனா ஸ்னெல்லன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதான் அதோட மீனிங். ஸோ இதுதான் வந்து விஷன் டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டைப்பு, அதாவது அக்யூட்டி ஆஃப் விஷன், அந் அதுக்கான ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து கலர் பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட்டு, அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பாருங்கள், இப்போ நம்ம கேண்டிடேட்னா என்ன, அதாவது ரெண்டு கேட்டகரி, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே எம்ப்ளாயிஸ். கேண்டிடேட்னா என்னது, இப்போ வந்து ஜாபுக்கு வந்து ரெடி ஆகுறாங்க பார்த்தீங்களா, அதாவது நம்ம தான் கேண்டிடேட். யாரெல்லாம் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் அறிவித்து அப்ளை பண்ணி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, அதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களாம் கேண்டிடேட். ஓகேங்களா? ரயில்வே எம்ப்ளாயிஸ்னால் ஆல்ரெடி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் கிளியராக சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுங்களா? கேண்டிடேட் சொல்லியிருக்காங்க, ரயில்வே எம்ப்ளாயிஸுமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் பர்செப்ஷன். சரிங்களா? அதாவது கலர் நம்ம ஐஸ்க்கு வந்து எப்படி இந்த கலர் வந்து வேரி ஆகுது அதை பற்றினா டெஸ்ட் பண்ணுறது தான். உங்களுக்கு கலர் வந்து கிளியராக தெரியுதா ஒவ்வொரு கலரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து இது போல் A one, A two, A three அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸஸ் இருக்குது. நமக்கு வந்து பி ஒன் இல்லையா, அந்த பி ஒன் கிளாஸுமே நம்மளுக்கு வருது, அதாவது ஆர்பிஎஃப்க்கு. ஓகேங்களா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ப்ரீஸ்கிரைப்டு அப்பாரட்டஸ், சரிங்களா, சில அப்பாரட்டஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களாம் அந்த டெஸ்ட்டுக்கு வந்து. அதுக்கப்புறம் சில மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். இதை வச்சு நாங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மெடிக்கலி எக்ஸாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மெடிக்கலி எக்ஸாம் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பாஸ் ஆகணும். அப்படி பாஸ் ஆகலைன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் ஆவீங்க அப்படின்னு தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அதுக்கான ஸ்டாண்டர்ட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ நமக்கு பி ஒன் இல்லையா, பி ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேண்டன் லேண்டன் அப்பர்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பார்டஸ் அந்த டெஸ்ட் நடக்கும். அந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதிமூணு எம்எம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் வந்து பாஸ் ஆகணும். ஓகேங்களா? அதே போல் இஷிஹாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இஷிஹாரா ஒரு டெஸ்ட் இருக்குது. ஆனால் அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பி ஒன் ஸ்டாண்டர்டுக்கு வந்து கிடையாது. ஓகேங்களா?
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கலர் பர்செப்ஷன் அதுக்கான முக்கியமான விவரங்கள். நம்ம பொறுத்த வரைக்கும் லேண்ட் அண்ட் அப்பார்ச்சர் அந்த டெஸ்ட் மட்டும்தான் இருக்கும். அதில் இந்த பதிமூணு எம்எம் ஸ்டாண்டர்டு இசிஹாரா அப்படின்ற டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடையாது, நோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்ப்போம். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட் விஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நைட் விஷன் பொறுத்த வரைக்கும் இதுலேயுமே நம்மளுக்கு வந்து பி ஒன் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் அன்னக்சர் பின்னு சொல்லிட்டு இந்த மேனுவல் வந்து இருக்குது, அதை தெளிவாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் நைட் விஷனில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதாவது இதில் டிமினிஷ்டு லைட் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? டிமினிஷ்டு லைட் அப்படின்னா குறைவான இல்லை மங்கலான அந்த வெளிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐ விஷன் வந்து டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலையுமே நீங்கள் பாஸ் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து, இதில் வந்து ஃபோர்த்துன்ற ஒரு டெஸ்ட்டு நமக்கு வந்து கிடையாது, ஆர்பிஐக்கு வந்து கிடையாது. அதனால ஸ்ட்ரெயிட்டாக நான் ஃபிஃப்த்து எடுத்திருக்கேன். நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் இல்லையா, நமக்கு தேவையானது மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம், ஆர்பிஎஃப் தேவையானது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதில் ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா பைனாகுலர் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்டு. இதில் கேண்டிடேட்டுக்குமே சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் எம்ப்ளாய்க்குமே சொல்லியிருக்காங்க. நம்ம கேண்டிடேட்டுக்கு மட்டும் பார்க்கலாம். இப்போ கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பி ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வருது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா tested for the presence of binocular visions. அதாவது என்ன சொல்கிறாங்க, that means peripheral fusion, depth perception, stereoscopic vision அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்க்க போனோம்னா ஃபஸ்ட்டு வந்து பைனாகுலர் விஷன் என்னது, ஒரு தொலைநோக்கு பார்வை. ஓகேங்களா? உங்களால் எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே பெரிபரல் ஃபியூஷன். ஓகேங்களா? பெரிபரல் ஃபியூஷன்னா வச்சுக்கிங்களா, இப்போ நம்ம ஐக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிபரல் சிஸ்டம்னு ஒன்று இருக்கும். நம்மளால எவ்வளோ ஆங்கிள்ஸை வந்து கவர் பண்ண முடியுது. ஓகேங்களா? ரைட் சைடு ஐயும் லெஃப்ட் சைடு ஐயும் சேர்ந்து எவ்வளோ விஷுவல் ஆங்கிளை வந்து நம்மளால கவர் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு இதையும் அவங்க வந்து பார்ப்பாங்க. டெப்த் பர்பஷன், உங்களால் ஒரு இமேஜை இல்லை ஒரு ஆப்ஜெக்டை வந்து எந்த அளவுக்கு கிளியராக வந்து சொல்ல முடியும், பார்க்க முடியுது அப்படின்றதையும். அப்புறம் ஸ்டேரோஸ்கோபிக் விஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து அந்த ஆப்ஜெக்டில் இருக்கிற விஷயத்தை வந்து எப்படி வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு இந்த டெப்த் பர்செப்ஷன் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அந்த ஆப்ஜெக்டோட ஷேப்பு, சைஸு, சரிங்களா, அதுக்கப்புறம் அது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கும் அப்படின்றது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கெஸ் பண்ணுறீங்க அப்படின்றதுமே. அப்புறம் இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் காட்டிட்டு ஒரு ரெண்டு ஆப்ஜெக்ட் காட்டுவாங்க, அந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்குள்ள சிம் சிமிலாரிட்டி எப்படி இருக்குது, என்ன வேற்றுமை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேரோஸ்கோபிக் விஷன்லேயும் காட் கேட்பாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பைனாகுலர் விஷன் இந்த டெஸ்ட் வந்து நடக்கும். சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து மீசோபிக் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்குமே நம்ம கேண்டிடேட்டுக்கு இருக்குது பி ஒன் கேட்டகரி. ஓகேங்களா? நம்ம கேட்டகரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிங் லைட் வச்சு, கிளாரிங்னா என்னது, அதாவது ரொம்ப பிரகாசமாக கண்ணு கூசுற மாதிரி. ஓகேங்களா? அந்த மாதிரி கிளாரிங் லைட்டு வச்சு, அதாவது டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்ப், ஓகேங்களா? Two hundred watts bulb ninety centimetre அந்த பல்போட டயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பல்பு யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டு வந்து நல்லா பிரைட்டாக பண்ண வச்சுட்டு நம்ம ஐ அந்த நம்ம கண்ணோட அந்த விஷனை வந்து டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் கிளாரிங் அந்த எஃபெக்ட், அதனால வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும், கிளாரிங்னால உங்களுக்கு எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு லைட்டு வந்து பிரைட்டாக இப்போ நம்ம சூரியனுமே பார்த்தோம்னா வச்சுக்கலாம், சடனாக கொஞ்சம் டைம் நம்ம சில செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டாக தெரியும் இல்லையா? அப்போ நம்ம வந்து சில செகண்ட்ஸ்க்கு அப்புறமும் பார்த்தது நம்ம வந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்து நம்ம ஐ வந்துடும். அதாவது ரிகவரி டைம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து சன்லைட் பார்க்குறோம், உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே டார்க்காக தெரிஞ்சிடும் இல்லையா? அப்புறம் ஒரு சில செகண்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்மலாக கிளியராக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் அந்த விஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுதான் வந்து அவங்களுமே டெஸ்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி கிளாரிங் லைட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரகாசமாக வந்து பல்பு வந்து எரிய விட்டுட்டு அதை வந்து சில செகண்ட் இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்குது, என் உங்களுக்கு வந்து ரெக்கவரி டைம் வந்து எவ்வளோ ஆகுது நீங்கள் வந்து நார்மலாக விஷுவலுக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க. உங்களை வந்து ஒரு டார்க் ரூமில் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் கிளா ரொம்ப பிரகாசமாக லைட் ஏரியா வச்சு உங்கள் ஐ விஷனை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது இந்த கிளார் லைட்டுக்கு, அதுக்கப்புறம் உங்கள் ரெக்கவரி டைம், அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ரெக்கவரி டைம் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே டெஸ்ட் பண்ணுவாங்க. இதுலேயுமே நீங்கள் கம்பல்சரி பாஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுலேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, சப்போஸ் உங்கள் ரெக்கவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து கேட்டாராக்ட், அதாவது கண் புரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கண் புரை நோய் அது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு மேபி கண்டிப்பாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீசோபிக் விஷனோட டெஸ்டோட முக்கியமான விவரங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது இங்கே ஆறு தான் இருக்குது, அதுக்கப்புறம் ஏழு எட்டு அதெல்லாம் நமக்கு கிடையாது. ஓகேங்களா? டைரெக்டாக அப்புறம் பதினொன்று தான் ஸ்பெக்டாக்கிள்ஸ், அப்புறம் கான்டாக்ட் லென்ஸ். சரிங்களா? இதை பற்றின டெஸ்ட்டு, அதாவது டெஸ்ட்டு கிடையாது. கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஏ பி ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸ்பெக்டாக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டிடேட் வந்து பாருங்க, no glasses are to permitted, அதாவது கண்ணாடியை வந்து போடக்கூடாது, ஸ்பெக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து போடக்கூடாது. இதுலேயுமே நமக்கு வந்து பி ஒன் கேட்டகரி வருது. ஓகேங்களா? நம்ம ஆர்பிஎஃப் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ் அந்த கேட்டகரி வருது. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்பெக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் கான்டாக்ட் லென்ஸுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது கேண்டிடேட்டும் சரி எம்ப்ளாயும் சரி கான்டாக்ட் லென்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த லெவன்த் இந்த பதினொன்றாவது பாயிண்டோட இந்த டெஸ்டோட முக்கியமான விஷயம். சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பாருங்க, இந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் சொல்லியிருந்தாங்க இல்லையா, five thirty four para number five thirty four. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்க்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. அதே தான் நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் இல்லையா, அதே போல் கிளாஸ் என்ன கிளாஸு, அப்புறம் டிஸ்டன்ட் விஷன் நியர் விஷன், தூர பார்வைக்கு கிட்ட பார்வைக்கு அந்த ஸ்டாண்டர்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பி ஒன் அவங்களுக்குமே பி ஒன் தானே. அவங்களுக்கு பாருங்க six by twelve six by twenty four அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது கண்ணாடி போட்டு கண்ணாடி போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அதே போல் லென்ஸ் பவர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டி. ஆனால் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டி தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது நார்மல் கேண்டிடேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிக்கு வந்து மிகாமல் இருக்கணும். ஆனால் எக்ஸ் சர்வீஸ் மேன் பொறுத்த வரைக்கும் எயிட் டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இவங்களுக்கு சம் ரிலாக்ஸேஷன் தராங்க ஸ்டாண்டர்டில் வந்து, சரிங்களா? அதே போல் நியர் விஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது இந்த ஸ்னெல்லன்ஸ் அப்படின்னு சொன்னல எஸ்என் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இதே தான் அவங்களுக்குமே சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து நியர் விஷன்ஸ்க்கான ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஆட் அபோவ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இங்கே என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் இவங்களுக்குமே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்குமே. அதே போல் இவங்களுக்குமே அந்த ஹிஷிகாரா டெஸ்ட் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்க, நோ இஷிகாரா டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? The colour vision should be normal with E G L lamp, ஓகேங்களா? இஜிஎல் லேம்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிளாஸ் லெபார்டரிஸ் லேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கலர் விஷனை வந்து கிளியர் பண்ணணும், நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் இஷிகாரா டெஸ்ட் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான இந்த மெடிக்கல் எக்ஸாமுக்கான கைட்லைன்ஸ், சரிங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நார்மல் கேண்டிடேட் அவங்களுக்கு, அதாவது நார்மல் கேட்டகரி அந்த கேண்டிடேட்டுக்கும் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி கேண்டிடேட்டுக்கும் உள்ள மெடிக்கல் ஸ்டாண்டர்டுக்கான முக்கியமான விவரங்கள், சரிங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதில் ஒரு சில இந்த ப்ரொனன்சியேஷனு இல்லை சொல்கிற விதத்தில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்காக இருந்துச்சுன்னா அதுக்கு நான் சாரி சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணிட்டேன் அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் விஷயத்தை. நீங்களுமே அந்த கைட்லைன் மேனுவலை ஒரு டைம் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கைட்லைன் மேனுவல். இங்கே பாருங்கள், விஷன் டெஸ்ட்டில் வந்து இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அக்யூட்டி ஆஃப் விஷன். அதே போல் செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் பர்செப்ஷன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட் விஷன் இருக்குது பாருங்கள், நைட் விஷன். அதுக்கப்புறம் ஃபோர்த்து வந்து ஃபீல்ட் ஆஃப் விஷன், அது வந்து நமக்கு கிடையாது, பி ஒன் வந்து இங்கே கிடையாது. அப்புறம் ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா பைனாகுலர் விஷன் நமக்கு இருக்குது. சிக்ஸ்த்துமே இருக்குது மீசோபிக் விஷன் சொல்லிட்டு. அப்புறம் செவன்த்து வந்து கிடையாது, செவன்த்து கிடையாது, எயித்து கிடையாது. எயித்து பார்த்தீங்கன்னா நேக்டு ஐ விஷன் சொல்லிட்டு அதுவும் நம்மளுக்கு இல்லை. அப்புறம் நைன் பார்த்தீங்கன்னா ரேடியல் கெராட்டோட்டமி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இல்லை. டென்த்தும் கிடையாது, கேட்டராக்ட் இருக்குது, அதுவும் நமக்கு அது வந்து மெயின் சொல்லலை, ஓகேங்களா? இது வந்து ஒன்லி எம்ப்ளாய்க்கு தான் சொல்லியிருக்காங்க. கேட்ராக்ட்னானது இந்த கண்புரை குறைபாடு உள்ள, ஓகேங்களா, அவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க, அதுவும் நம்மளுக்கு கிடையாது, ஓகேங்களா? இதுவுமே கிடையாது, டென்த்து கிடையாது. அப்புறம் லெவன்த்து தான் இருக்குது, சரிங்களா? பதினொன்றாவது இதுதான் இருக்குது. இதில் ஏபி இது நம்ம பார்த்தாச்சு. ஸோ இதுதான் வந்து இந்த மேனுவல் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? மொத்தம் எண்பத்தஞ்சு பேஜ் இருக்குது. நான் வந்து என்னால் கரெக்டாக வந்து கவர் பண்ணிட்டேன், ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை, கரெக்டாக எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களுமே ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?
நீங்களும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் வந்து தரேன், சரிங்களா? செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஆர்பிக்கு என்ன என்ன தேவையோ அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது நார்மல் கேட்டகரி அந்த கேண்டிடேட்டுக்கும் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி அந்த கேண்டிடேட்டுக்கும் உள்ள மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா? ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? அது நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சிபிடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் விஷயத்தையும் நல்லா கிளியராக தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? சிபிடி எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு சிபிடி நல்லா அட்டன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடுத்த தகவலை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.